له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حاميم والكتاب المبين. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم. صدق الله مولانا العظيم. وقال نبي الله صلى الله عليه وسلم: إذا كانت نصف الليل من شعبان فقوموا ليلها وصوموا نهارها. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் புனிதம் நிறைந்த ஷபே பராஅத்தினுடைய இந்த இரவு, புனிதமான ஷாபானுடைய நிஸ்பு ஷாபான் பாதியை நிறைவு செய்து அடுத்த பாதி துவக்கமாகும் இந்த புனித நேரம்.
ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்த பாக்கியமான நேரம் இந்த இரவு ரொம்ப விசேஷமான இரவுகளில் ஒன்று. ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவின் தர்பாரில் காலங்களை அவனே படைத்தான். காலமாக நான் இருக்கிறேன் என்றும் சொன்னான். எனவே காலங்களை திட்டாதீர்கள் என்றான் அல்லாஹ். லா தசுப்பு தஹர், காலத்தை திட்டாதீர்கள். அந்த காலம் சரியில்லை, இந்த காலம் சரியில்லை, போன காலம் மோசம், வருங்காலம் ரொம்ப ஆபத்து. காலத்தை திட்டாதீர்கள். காலம் நான் நான் காலத்தை படைத்தேன், நானே காலத்தை சுழற்றுகிறேன். ஒரு காலம் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும், இன்னொரு காலம் உங்களுக்கு பாதகமாக மாறிவிடும். காலம் அப்படி செய்து விட்டது, காலம் இப்படி செய்து விட்டது என்காதீர்கள். காலம் நான் என்று அல்லாஹ் சொன்னான் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே காலங்களை அவன் சமமாகவும் வைப்பதில்லை. ஒரு காலத்தை விட இன்னொரு காலம் அல்லாஹ்விடத்தில் சிறப்புக்குரிய காலம். ஒரு காலத்தை காட்டிலும் இன்னொரு காலத்தை அவன் மேம்படுத்தினான். ஒரு பகலை விட இன்னொரு பகல் சிறப்பு, ஒரு இரவை விட இன்னொரு இரவு சிறப்பு. அந்த இரவுக்கு கொடுக்கிற கூலி வேறு இரவுக்கு கொடுப்பதில்லை. அப்படியான இரவுகளில்தான் இந்த பராஅத்தின் இரவு. பெருமக்கள் திருக்குரானிலே ஒரு ஆயத், ஹாமீம் வல் கிதாபில் முபீன். அல்லாஹ் குர்ஆனினுடைய புனிதமான அந்த சூறாவை துவக்கும் போது ஒல் கிதாபில் முபீன் சத்தியமிடுகிறான். வேதத்தின் மீது சத்தியம், உலகத்திற்கே தெளிவை தருகின்ற இந்த திருக்குர்ஆன் மீது சத்தியம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்கத்து நிறைந்த இரவில் குர்ஆனை இறக்கினோம். அந்த இரவு எந்த இரவு என்று பெருமக்கள் எழுதும்போது இந்த ஷபை பராஅத்தினுடைய இரவு என்று எழுதுகிறார்கள். திருக்குர்ஆனை லைலத்துல் கத்ரில் இறக்கினோம் என்று சொன்னான். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரிலே குர்ஆனை இறக்கினோம் என்றான் அல்லாஹ். அப்படி ஒரு வசனம். அப்படியானால் அவனுடைய புனிதமாக பாதுகாக்கப்பட்டதிலிருந்து அந்த குர்ஆன் இறக்கப்படுவது ஒன்று இருக்கிறது, அங்கிருந்து நபியவர்களுக்கு இறக்கப்படுவதும் இருக்கிறது. இந்த இறக்கப்படுதலை குறித்து அல்லாஹ் சொல்லும் போது பரக்கத்தான இரவில் இறக்கினோம் என்றால் பராத்தினுடைய இரவில் குர்ஆன் அருளப்பட்டது என்றும் எழுதுவார்கள். அப்படியானால் இந்த இரவு எவ்வளவு புனிதம்! திருக்குர்ஆன் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்படுகிற அளவிற்கான இரவு இந்த இரவு.
இன்னா குன்னா முந்திரீன். திருக்குரானை குறித்து அல்லாஹ் சொல்லியதற்கு பின்னால் நாம் எப்படியெல்லாம் மக்களோடு நடப்போம் என்று அந்த ஆயத்தை விவரிக்கிறார். ஃபீஹா யுஃப்ரத்து குல்லு அம்ரின் ஹக்கீம். எல்லா விஷயமும் இன்று இரவுதான் மக்களுக்கு பங்கீடு செய்யப்படுகிறது. குர்ஆன் சொல்கிறது, இந்த இரவில் பங்கீடு நடக்கிறது. உன் ஆயாத்து எழுதப்படும், உன் மவுத்து எழுதப்படும், உன் இரணம் எழுதப்படும். எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள்? இந்த ஆண்டு ஹஜ்ஜிக்கு போகிறவர் யார் என்ற பெயர் இன்று இரவே அல்லாஹ் எழுதி விடுகிறான். நிறைய பேர் ஹஜ்ஜிக்கு அப்ளை பண்ணுவாங்க, போக முடியாம ஆயிடுறாங்க. சில பேர் போகணும்னு திட்டமே இல்லை, திடீர்னு கடைசி நேரத்தில் முடிவு செய்கிறாங்க, ஏதோ ஒரு வாய்ப்பு புறப்பட்டுறாங்க. அப்படியானால் அவர்களுக்கு தெரியாது, இன்றைக்கு இரவு இந்த ஆண்டு ஹஜ்ஜிக்கு போகிறவர்கள் யார் என்ற பட்டியல் அல்லாஹ்விடத்தில் தயாராகி விடுகிறது. நமக்கு தெரியாது, நம்ம போறோமா இல்லையா, நமக்கு கன்ஃபார்ம் ஆயிட்டு நம்ம போறது ஹயாத்து இருக்கணுமே, ஆரோக்கியம் இருக்கணுமே, அதை குறிப்பிட்டு எழுதுறாங்க. ஹஜ்ஜிக்கு போகிறவர்களின் பெயரும் இன்று இரவே டிக்ளேர் பண்ணப்பட்டு விடும். அப்படியானால் அல்லாட்ட இன்றைக்கு நிறைய துஆ செய்ய வேண்டும். இந்த இரவு விசேஷமான காரியம் என்ன? இந்த இரவிலே செய்ய வேண்டிய விசேஷமான அமல்கள் நாலு அமலை சொல்றாங்க. முதல் அமல், அதிகமாக திக்ரு செய்யுங்கள். நிறைய திக்ரு செய்ய வேண்டிய இரவு. மலக்குகள் பூமியை சுற்றி வருகிறார்கள். எங்கே அல்லாவின் திக்ரு செய்யும் மனிதர்கள் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் சந்திக்கிறார்கள். மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் போய் திக்ரு செய்பவர்களை குறித்து ரப்பிடத்தில் முறையிடுகிறார்கள். இவர்கள் ரப்பே உன்னுடைய புனித திக்ரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மலக்குமார்கள் தவாஃப் செய்கிறார்கள் திக்ருடைய சபைகளில் என்பது பொதுவான செய்தி. அந்த செய்தியை இன்று இரவில் நாம் திக்ரில் அமர்ந்தால் நாம் மலக்குமார்களால் கண்காணிக்கப்பட்டு அல்லாஹ் இடத்துல போய் நம்முடைய பெயர்கள் அறிவிக்கப்படுது. அப்போ இங்கே அதிகமாக திக்ரு செய்ய வேண்டிய புனித இரவு. கொஞ்ச நேரம் சபையில் செய்வோம், வீடுகளில் மற்றவர்கள் திக்ருகளில் ஈடுபட வேண்டும். திக்ரு ரொம்ப விசேஷமானது. பதுக்குருல்லாஹ திக்ரன் கசீரா, அல்லாஹ் சொன்னான் அதிகமாக என்னை திக்ரு செய்யுங்கள். தொழுக லிமிட்டு தான், இத்தனை ரக்காத்து தான் தொழணும். தஹஜ்ஜத்து ரொம்ப பிரியம், எட்டு ரக்காத்து தான் அதனுடைய முடிவு. ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டுக்கு மேல தஹஜ்ஜத் இல்லை. லொஹருடைய முன் சுன்னத் நாலு தான், அதுக்கு மேல இல்லை. ஏதோ நஃபில் தொழலாமே தவிர சுன்னத்தை இன்னும் அதிகப்படுத்த முடியாது. ஆனா திக்ரோ நேரம் இல்லை, காலம் இல்லை, நடக்கும் போதும் இருக்கும் போதும் படுக்கும் போதும் திக்ர் செய்யணும்னு அல்லாஹ் சொல்றான். அவர்கள் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள்.
கியாமம் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், உட்கார்ந்தவர்களாக, நின்றவர்களாக, படுத்தவர்களாக திக்ர் செய்வார்கள். படுத்தும் நான் திக்ர் செய்யும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதிகமா மனிதன் திக்ர் செய்ய வேண்டும். திக்ர் என்ன? அல்லாஹு அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இது போன்ற திக்ர்களை சொல்லிக்கொண்டே இருங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தவ வ அசீலா, காலையும் மாலையும் அல்லாஹுவை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் துதிபாடுங்கள் என்றான் அல்லாஹ். இது இந்த மஜ்லிஸ்ல ஓதுறோம், நம்ம நாவு எப்போதும் செய்யணும். அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் திக்ர் இருக்குமையானால் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள். கெட்ட முடிவுகளோ முசீபத்துகளோ தீய மரணமோ வராது. காலையில் வீட்டிலிருந்து புறப்படும் போது திக்ர் செய்து விட்டு புறப்பட்டால் பயணத்தில் முடிவு கூட தப்பா நடக்காது, விபத்து நடக்காது. அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாப்பானாக. அப்போ திக்ர் இன்று செய்கிற உயர்ந்த அமல். ரெண்டாவது பெருமக்கள் எழுதுவார்கள், தான் சத சதக்கா செய்யுங்கள். அதிகமா சதக்கா. ஒரு மனிதனுடைய கெட்ட மௌத்திலிருந்து அவனை பாதுகாப்பது சதக்கான்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உனக்கு கெட்ட மௌத்து, அந்த மௌத்து உனக்கு வராது நீ கொடுக்கிற சதக்கா தர்மத்தால். அப்ப தர்மம் என்பது இந்த அல்லாஹ் விதி எழுதுறான் பார்த்தீங்களா, இன்னைக்கு எப்படி வாழ்வாய், எப்போ மௌத்து, எப்போ ஹயாத்து, எவ்வளவு காலம், இந்த நேரத்தில் நிறைய சதக்கா செய்து விடுங்கள். தர்மம் உங்கள் முடிவை கூட மாற்றிவிடும். எவ்வளவு ஆபத்தான மனிதர்களை ரொம்ப பயங்கரமான காலகட்டத்தில் அவங்க தர்மம் அவர்களை மிகப்பெரிய பாதுகாப்பில் கொண்டு நிறுத்தும். அப்ப அந்த மாதிரி சதக்கா செய்வதற்கு யோசிக்க கூடாது. குறிப்பாக மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுங்கள்ங்கிற அல்லாஹ். நீங்க அதிகமா மிஸ்கீன்கள் ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுங்கள். குர்ஆன்ல அதிகமா நரகவாசிகள் நரகம் வந்தாங்க ஏன்னு கேட்டபோது ஒலா நஹ்து அலா தஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்க நாங்கள் தூண்டவில்லை என்பார்கள். சாப்பாடு கொடுக்கணும், பசித்தவர்களுக்கு ருசிக்க கொடுங்க. கொடுப்பது மட்டும் பெரிய வேலை இல்லை, மற்றவர்களை தூண்டுங்கள். நாங்க தூண்டவில்லை, அன்னதானம் கொடுக்கும்படி தூண்டல்ல. இன்னைக்கெல்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் உடனே சாப்பாடு. அம்மா கொஞ்ச நாளா சோகம் இல்லாமல் இருக்கும்போது மருத்துவமனையில் இருக்கிறாங்க. டெய்லி எங்கள் வீட்டில் விருந்து நடக்கும். விருந்துனா ரெண்டு பேர் மூணு பேர் ஒரு ஆள் கூப்பிட்டு கூப்பிட்டு பள்ளிக்கு வர்றவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாரு, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்றாரு. அன்றைக்கு டாக்டர்கிட்ட கண்டிஷன் மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா இருக்கிறாங்க, நேற்றை விட இன்னைக்கு பரவாயில்லை, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷனுக்கு சுகர் கண்ட்ரோலே ஆகலை.
எங்கள் உம்மாவுக்கு. அப்போ டெய்லி அங்கே மருத்துவமனையில் ஆள் இருக்கிறாங்க, வேலை நடக்குது, வீட்டில் சாப்பாடு நடந்துக்கிட்டே இருக்கும். யாரையாவது கூப்பிட்டு வந்துடுவேன். இங்கே ஆள் இல்லையா, பக்கத்தில் போய் யாரையாவது கூப்பிட்டு போய் வீட்டில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாரு. அந்த சாப்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிதர்களில் சிறந்தவர்கள் யாரு தெரியுமா? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசித்தவர்களுக்கு ருசிக்க தருவார்கள். பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது பெரிய வேலை. நிறைய பேருக்கு பசி, ஆனா அவங்க கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், கேட்பவர்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் லிசாயிலி வல் மஹரூம். சில பேர் பசிக்குதுன்னு கேட்பாங்க, சில பேர் ரொம்ப கண்ணியமானவங்க, பசியை சொல்ல மாட்டாங்க. அவர்களை எல்லாம் நீங்கள் கண்டறிந்து சாப்பாடு கொடுங்கள். என்ன நடக்கும்? உங்கள் மீது இருக்கிற எல்லா முசீபத்தும் நீங்கி இலகுவாக உங்களை அல்லாஹ் வாழ வைப்பான். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. கடைசியா ஒரு கட்டத்தில் டாக்டர் சொன்னாங்க, இன்னைக்கு ராத்திரி எல்லாம் தயார், நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். எந்த அளவுக்கு இறங்கவே இல்லாத சுகர் அழகா கரெக்டாக தேவையான அளவுக்கு வந்துச்சு. ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சு. அதுக்கு பின்னால பதினஞ்சு வருஷம் ஹயாத்தா இருந்தாங்க தாயார். பதினஞ்சு வருஷம். எது மருத்துவத்திற்கு பவர் கொடுத்தது? பசித்தவர்களுக்கு கொடுத்த உணவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்ஆமு தஆம், பசித்தவர்களுக்கு சாப்பாடு கொடுங்கள், மற்றவர்களை சாப்பாடு கொடுக்கும்படி ஏவுங்கள், தூண்டுங்கள். அது பெரிய பாதுகாப்பு. வீட்டில் சுகம் இல்லையா, டாக்டர்கிட்ட போறதுக்கு முன்பாக உங்கள் நோயாளிகளுக்கு தர்மத்தை கொண்டு சிகிச்சை அளியுங்கள். தாவு மரதாக்கும், உங்கள் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளியுங்கள். பிஸ்ஸதகா, தர்மத்தை கொண்டு. ஏன் அப்படி சொன்னாங்க? நீ தர்மம் கொடுத்து ஒருத்தருக்கு சோம் இல்லை, ரொம்ப கண்டிஷன் மோசம், அவருக்கு ஹார்ட்டில் பிரச்சனை வருது, டப்புன்னு சாப்பாடை கொடுத்துடணும். கொடுத்துட்டு அப்புறம் போங்க. சரியான மருத்துவம். அந்த மருத்துவர் நிறைய நேரத்தில் நோய் கண்டுபிடிக்கவே படாது, நோய் கண்டறியப்படும், சிகிச்சை கரெக்டான ரூட்ல அல்லாஹ் அந்த டாக்டருக்கு அந்த சிந்தனையை போடுவான் என்று பெருமக்கள் எழுதுகிறார்கள். மருத்துவம் கரெக்டா இருக்கும், அந்த மருத்துவம் சுகம் அளிச்சிடும். ஏன்? ஒரு நோயாளியை மருத்துவத்திற்கு நீங்கள் தயாராகுவது மருத்துவம் முதல் மருத்துவம் தர்மம். ரெண்டு பேருக்கு சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறம் அவரை அவங்க வேலை நடக்கணும், அவரை டாக்டர்கிட்ட கூட்டு போயிட்டு இருக்கணும், இங்க வேலை நடந்துகிட்டு இருக்கணும். ஏழைகளுக்கு உண்ணு கொடுக்கிற வேலை. இங்கே உங்கள் கவனத்தில் சொல்கிறேன், இன்று இரவு இந்த வேலைக்காக நாம் தயாராகுவோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அப்ப இன்னைக்கு செய்ய வேண்டிய இரண்டாவது அமல், அதிகமாக சதக்கா கொடுங்கள். மூன்றாவது பெருமக்கள் எழுதுவார்கள், இன்று இரவு செய்ய வேண்டிய விசேஷமான அமல்களில் திருக்குர்ஆனை ஓதுங்கள். குர்ஆன் அருளப்பட்ட இரவுகளில் இந்த இரவும் புனிதமானது. குர்ஆன் ஓதணும். நமக்கு எவ்வளவு தெரியும்? மக்ரிப்ல யாசீன் ஓதணும், இஷாவுக்கு பின்னால கொஞ்சம் ஓதுங்க, எவ்வளவு முடியும் ஒரு ஜுசு ஓதுங்க. ஹாஃபிஸ்களா கொஞ்சம் கூடுதலா ஓதுங்க.
இன்னைக்கு குர்ஆன் ஓதாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இரவை கூமு லைலஹான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இரவு நின்று வணங்குங்கள். உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று வணங்க வேண்டிய இரவுகளில் இந்த இரவு விசேஷமான இரவு. நம்ம இங்க ஒரு பத்து பத்தரைக்கெல்லாம் முடிச்சிருவோம். அதுக்கு பின்னால வீட்டில் போயும் நீங்கள் இந்த இரவை நின்று கழிக்க வேண்டும். ஹதீஸ் சரியான ஹதீஸ். அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நாளை நோன்பு வையுங்கள், இன்று இரவு நின்று வணங்குங்கள், நாளை நோன்பு வையுங்கள். நாளைய நோன்பு உங்களின் வாழ்க்கையே உயர்த்திவிடும். அதனால நீங்க நோன்பு வைக்கணும், உங்க மனைவி மக்கள் எல்லாரையும் நோன்பு வைக்க சொல்லணும். என்ன ஹதீஸை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போதே, இன்று இரவை நின்று வணங்குங்கள், நாளைய பகலை நோன்பாக்கி விடுங்கள். நாளைக்கு நோன்பு விசேஷம், அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு பிரியமான நோன்பு நாளைய நோன்பு. இன்னைக்கு அப்போ சஹரு தயாராயிடணும், கொஞ்சம் அட்வான்ஸாக உட்கார்ந்து திக்ருகளில் ஈடுபடுவது, வீட்டில் போய் கொஞ்ச நேரம் திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓத வேண்டும் என்று பெருமக்கள் எழுதுறாங்க. நாலாவது, அல்லாஹ்வின் பேரருள், இன்று இரவு நிறைய துஆ செய்யுங்கள். இன்றுதான் உங்கள் தலைவிதியை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். நீங்க கேளுங்க, யா அல்லாஹ் என்னுடைய முடிவு நல்லதாக்கி வை, என் முசீபத்தை நீக்கி வை, எங்க பிள்ளைங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், என் வாழ்க்கை உனக்கு நெருக்கமாகணும். அல்லாஹ்விடத்தில் கேட்கிற ஒரு இரவு, அதிகமாக துஆ செய்ய வேண்டிய இரவு என்று எழுதுகிறார்கள். அப்ப நாலாவது துஆ. துஆங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, கேட்கணும்னு ஆசைப்படுறான். சுப்ஹானல்லாஹ். நம்ம இன்னைக்கு வீட்டில் மனைவி கூட கணவன் ரெண்டு தடவை மூணு தடவை கேட்டா எரிச்சப்படுற, என்ன ஒரே காசு கேட்கிற, என்ன ஒரே பிரச்சனையை சொல்லிட்டு இருக்க. பிள்ளைங்க பெற்றோர்கள்ட்ட, அத்தா எனக்கு அந்த செலவு இந்த செலவு, சங்கடப்படுறாங்க பெற்றோர்கள். ஒரு லிமிட்டுக்கு மேல கேட்டால் நமக்கு பிடிக்காது. அல்லாஹ் கேட்பதை பிரியப்படுகிறான். எவ்வளவு பெரிய கருணை உள்ளவன், என்கிட்ட கேளுங்கிறான். அடுத்து சொல்றான், நீ கேட்டால் நான் மறுக்க மாட்டேன். ஃபதுஊனி அஸ்தஜிபு லக்கும், நான் உங்கள் கோரிக்கைக்கு பதில் சொல்வேன். திருக்குர்ஆன் சத்தியம், உண்மை. திருக்குர்ஆன் இந்த வார்த்தை இடம்பெறும். நீ கேளு, நான் பதில் சொல்கிறேன், உனக்கு கொடுக்க நான் காத்திருக்கிறேன். ஏன் என்கிட்ட கேட்கறது இல்லை? நிறைய பேர் அல்லாட்ட கேட்கறது இல்லை, துவாவே செய்யறது இல்லை. ஃபர்தான தொழுகை முடிஞ்சு துவா செய்யாம எஞ்சி போறாங்க பாருங்க, அவர்களை விட பெரிய நஷ்டவாளி யாரும் இல்லை. ஏன்? ஃபர்தான தொழுகைக்கு பின்னால், லொஹருக்கு பின்னால், அசருக்கு பின்னால், மக்ரிபு இஷா சுபுவுக்கு பின்னால ஏன் இமாம் துவாவில் இருக்கிறார்? ஏதோ வேலை மெனக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, இவங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கிற மாதிரி ஏமாந்து போகிறீர்கள் துவா இல்லாதவர்கள். ஏன் தெரியுமா? கடமையான தொழுகைக்கு பின்னால் கேட்கப்படும் துஆ ஒப்புக்கொள்ளப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ ஃபர்த தொழுதுட்டு துஆ கேட்காம போறேன்னா நீ ஒப்புக்கொள்ளப்படும் வாய்ப்பை இழந்து விட்டாயே.
அதை விட என்ன அவசரம்? அல்லாட்ட கேட்பதை விட ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம். எனவே என்னிடத்தில் கேளுங்கள், நான் பதில் சொல்லுகிறேன். இந்த இரவு செய்ய வேண்டிய விசேஷமான வணக்கம் அதிகமா துஆ கேட்கணும். இன்னைக்கு பழகுறோம், நாளையிலிருந்து அந்த வாழ்க்கையை கொண்டு வந்துடணும். இதை விட விசேஷமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாட்ட ஒரு பழக்கம், அவன்கிட்ட போய் உங்க தேவையை பிரச்சனையை நீக்குவதற்கு தேவையை கேட்பதற்கு நீங்க தயார் இல்லை, கேட்கலையா அல்லாஹ் உங்க மேல கோபப்படுகிறான். நம்ம மக்கள்கிட்ட கேட்டா கோவப்படுவாங்க, கேட்டா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்னா கோவப்படுவார். வீட்டில் போய் மனைவிட்ட போய் பிள்ளைகள்கிட்ட போய் ஏதாவது தேவைகளை கேட்க கேட்க உலகத்தில் கோவப்படுவாங்க. அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மக்களுடைய அன்பு எனக்கு வேணும்னு ஒருத்தர் கேட்டாராம். நபி அவங்க சொன்னாங்க, மக்கள் அன்பு வேணுமா? ஒன்று சொல்றேன் கேட்டுக்கா, எந்த மக்களுடைய ஜேப்பில் இருப்பதில் கையில் இருப்பதில் ஆசைப்படாதே, மக்கள்கிட்ட இருப்பதில் நீ ஆசைப்படாதே, மக்கள் அன்பு உன் மீது ஏற்படும். மக்கள்கிட்ட நீ தேவையான வையி, ஐயா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு ஏதாச்சும் தாங்க, இன்னைக்கு கொடுப்பார் சிரிச்ச முகத்தோடு, நாளைக்கு உஷாரா இருப்பார். நீ போனா கூட ரெஸ்பான்ஸ் இருக்காது, மதிப்பு இருக்காது. என் பெருமான் எல்லா மக்களின் அன்பு உனக்கு வேணுமா? எல்லா மக்களும் உன்னை அன்பு காட்ட வேண்டுமா? மக்களிடத்தில் கேட்காதே, மக்களிடத்தில் இருக்கும் பொருளை ஆசைப்படாதே. ஏன்? ஆசை அல்லாட்ட தான் படணும், கேட்பது அல்லாட்ட தான். நான் நிறைவுபடுத்துகிறேன். இந்த செய்தி மனதில் பதிவு செய்யுங்கள். மக்களிடத்தில் கேட்டால் அன்பு குறையும். அது யாரா இருக்கட்டும், மனைவி கூட ஒரு அளவுக்கு மேல நம்மகிட்ட கேட்டா நமக்கு வெறுப்பா இருக்கும், என்னம்மா ஒரே கேட்டுக்கிட்டே இருக்குதே. அல்லாஹ் சொல்றான், பெருமானார் சொல்வாங்க, நீ கேட்கலன்னா அல்லாஹ் கோபப்படுகிறான். எங்க இருக்கிறான் அல்லாஹ்? அவன் அளவு என்ன, அவன் எல்லை என்ன, அவன் அன்பு என்ன, கருணை என்ன? நீ கேளுப்பா, நான் கொடுக்க கொடுக்க என் கசானா குறையாது. இன்னொரு செய்தி சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யதுல்லாஹி மல்ஆ, அல்லாஹ்வுடைய ரெண்டு கையும் நிறைய இருக்குது, கொடுக்க கொடுக்க குறையாது என்றார்கள். நம்ம கொடுத்தா குறையுது இல்லை, அவனுக்கு குறையாது. அப்ப கேளு, கேட்கறது அல்லாஹ்ட்ட தான் கேட்கணும். கண்ணீர் அவன்கிட்ட தான் வடிக்கணும், பிரச்சனையை அவன்கிட்ட தான் சொல்லணும். டாக்டர்கிட்ட போய் நோயை சொல்லலாம், அனுமதி. மற்றவங்கள்ட்ட நோயை மறைத்து விடுங்கள் என்றார்கள். துன்பத்தை குடும்பத்தில் லேசா பகிரலாம், துன்பத்தை மக்கள்கிட்ட மறைத்து விடுங்கள். உங்கள் துன்பம் கஷ்டம் அத்தனையும் அல்லாட்ட சொல்லி முறையிடுங்கள். ஏன்? நீக்கும் சக்தி அவனுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ். புனிதம் நிறைந்த இந்த இரவில் நாலு அமல்களை நாம் பாக்கியமாக்குவோம். அதிகமாக இந்த இரவில் திக்ர் செய்பவர்களாக உருவாகுவோம். நாளையிலிருந்து திக்ர் வாழ்க்கையாகட்டும். நான் சொன்ன மாதிரி அல்லாஹு அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இது போன்ற திக்ருகள். அடுத்து அதிகமாக இன்ஷா அல்லாஹ் சதகா கொடுப்போம். நமது பிரச்சனைகளுக்கு தீர்வும், நமது வாழ்க்கையின் நிம்மதியும் உண்ண கொடுப்பதில், தானம் கொடுப்பதில் கிடைக்கிறது. மூணாவது, அதிகமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற உயிரோட்டமான வாழ்க்கையில் மிக முக்கியமான வாழ்க்கை. நம்ம எப்போதுமே அல்லாஹ்ட்ட கேட்கிற பழக்கம் நமக்கு இருக்கா இல்லையா? துஆ கேட்பதை விட்டு விடாதீர்கள். துஆ கேட்டுக்கிட்டே இருக்கணும். பிரச்சனையை அவன்கிட்ட சொல்லுங்க, அவன் கொடுக்க காத்திருக்கிறான். அடுத்து திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதணும். இந்த நாலு வாழ்க்கையும் நம்மிடத்தில் எப்போதும் இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த இரவு இங்கே கொஞ்ச நேரம், அடுத்து தொடர்ந்து நேரம் கொஞ்சம் வீட்டில் போய் எடுத்துக்கங்க. நாளைக்கு நம்ம எல்லாரும் நோன்பு வைக்கணும் குடும்பத்தோடு, அதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஹயாத்திலும் சுகத்திலும் பரக்கத் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.